இதுல வச்சு அரசியல் பண்றதுக்காகவே இந்த திருட்டு திமுகவும் காங்கிரஸும் ஊழல் காங்கிரஸும். எங்க திருட்டு ரயில் ஏறி வந்த அந்த கருணாநிதிக்கு எங்கெங்க இருந்துச்சு அந்த சொத்து, இவ்வளவு சொத்து? கலைஞர் அவர்கள் வந்து தெருவுக்கு ஒரு வப்பாட்டி வச்சு அந்த தெருக்கு வப்பாட்டி பேர் வச்சவர் தான் கலைஞரோட சாதனை. நீங்க 85 லட்சம் வாங்குறீங்கல்ல, நாங்க 1,85,00,000 வாங்கி தரோம் கையெழுத்து நீட்டு வேணும்னு. அப்ப என்ன பண்ணுவாங்க? ஒரு பிணவரையா பணவரையா மாத்தி வச்சிருந்தவன் அந்த ஜெகத் ரட்சகன். பிக் பாஸ்லயே அவரால் நியாயம் கொடுக்க முடியல. பிக் பாஸ் அவர் உண்மையா இருந்தா மாயாவை எப்பயோ வெளியே அனுப்பிச்சிருப்பாரு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் பேச்சாளர் திருமதி கலாதேவி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
500 வருடங்கள் தடைகளை தாண்டி இன்னைக்கு ராம ஜென்ம பூமியில ராமனுடைய சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதல்ல பல தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது, எந்த இடத்துலையும் இது நேரலை ஒளிகள் பரப்பப்படாது அப்படின்னு. அதன் பிறகு கோர்ட்டுடைய இதன் பிறகு இன்னைக்கு பரப்பப்பட்டிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு வந்து ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இந்தியருமே ஒரு பூரிப்படைந்த ஒரு விஷயம் வந்து ராம ஜென்ம பூமி இன்னைக்கு நம்ம கனவா இருக்கு. நம்ம வந்து இந்த ஜென்மத்தை நம்ம பிறந்ததுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். நம்மளோட வாழும் காலங்கள்ல ராமர் வந்து கனவுல வந்தது, கதையா கேட்டது இன்னைக்கு நம்ம முன்னாடி பிரதிபலிக்குது. அதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும் இந்த பிறவியில. அதுல இந்த காங்கிரஸ் அரசாங்கம் வந்து திருட்டு திமுகவும் அதுல அரசியல் பண்றாங்க. நேற்று வந்து வாய்மொழியா ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள், எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அதுக்கு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நான் வந்து இந்த நாட்டோட சிட்டிசன், நான் என்னோட வரி கட்டுறேன். என்னோட கோயிலில் போய் நான் பூஜை பண்றதுக்கும் அன்னதானம் கொடுக்குறதுக்கும் யாருக்கும் பர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இவங்க என்ன போடுறாங்க, கோயில் அன்னதானம் கிடையாது, ராமர் பேரை சொல்லி பூஜை கிடையாதுன்னு. பெரும்பான்மை இந்துக்கள் உள்ள ஒரு மாநிலத்துல இந்துக்கள் ஓட்டை வாங்கி ஆட்சி அமைச்ச இவங்க இந்துக்களோட மதத்துக்கும் இந்து பண்டிகைக்கும் எதிரானவங்க இவங்க.
புரியுது.
அப்படி ஒரு முதலமைச்சர் நமக்கு இன்று வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வர வேண்டிய இடத்துல வந்து அந்த எல்இடி வந்து போலீஸ் பர்மிஷன் வாங்கல, கலெக்டர் உத்தரவு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அப்புறப்படுத்துறாங்க. எப்படி ஒரு கையாலாகாத சனம்
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அதே நேரத்துல பாபர் கோவில் இடிக்கப்பட்டு இந்த அயோத்தியா கட்டப்படுது,
சார். பாபர் எங்க இருந்து வந்தாரு? பாபர்
அந்த மக்களுக்கும் அது கஷ்டமா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து.
இல்ல ஏங்க, பல வருடங்களாக வழக்கு நடைபெற்று தொல்லியல் ஆய்வெல்லாம் நடந்துதான் அங்க ராமர் கோயில் இருந்ததற்கான கூறுகள் இருந்துதான் நம்ம அயோத்தி ராமர் கோயில் கட்டியிருக்கோம். அதற்கு பிறகு இடம் ஒதுக்கியிருக்காங்க, நம்ம மசூதி அங்க கட்ட போறாங்க. இதுல வச்சு அரசியல் பண்றதுக்காகவே இந்த திருட்டு திமுகவும் காங்கிரஸும் ஊழல் காங்கிரஸும் ஒரு சதியை வளைச்சுதான் இந்த இஷ்யூவை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ராம ஜென்ம பூமின்றது நம்ம கண் முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கு, அதையே உங்களுக்கு கொண்டாட மனசு இல்லை. அப்ப நீங்க வாக்கு வாங்கும்போது வந்து எனக்கு இந்துக்கள் ஓட்டு வேண்டாம் வாங்குங்க, வாங்கி ஜெயிச்சுட்டு வந்துட்டு உட்காருங்க, நாங்க பார்க்கலாம்.
அவங்க ஐடியாலஜி அதானே, இவ்வளவு வருஷம் அதான் பண்ணிட்டும் இருக்காங்க, எதிர் மக்கள் ஓட்டு போடுறாங்களே அவங்க.
இல்ல மக்களுக்கு வந்து இன்னைக்கு நல்லா தெளிவு கிடைச்சிருச்சுங்க. இங்க பாருங்க, சோசியல் மீடியா வந்து இப்ப நல்லா வளர்ந்துருக்கு. இப்பவே இவ்வளவு தகுடு தத்தம் பண்றோம் நம்ம. தாத்தா பாட்டிலாம் படிக்கல, என் பாட்டம் போட்டெல்லாம் படிக்கல.
அவங்கள எப்படியெல்லாம் ஏமாத்திருப்பாங்க? எங்க திருட்டு ரயில் ஏறி வந்த அந்த கருணாநிதிக்கு எங்கெங்க இருந்துச்சு அந்த சொத்து? இவ்வளவு சொத்து திருட்டு ரயில் ஏறி வந்தவர் தானே அவரு. அண்ணாமலை மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து IPS படிச்சவர். அவங்க அப்பா விவசாயி. அவங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் கேட்டா சொல்லலாம். ஸ்டாலின் அப்பா கருணாநிதி, கருணாநிதி அப்பா யாரு? அவங்க என்ன தொழில் பண்ணாங்க? பரம்பரை பணக்காரவங்களா? திமுகல யாராவது ஒரே ஒருத்தர் வந்து பரம்பரை பணக்காரா உள்ள வந்தவங்களா? டிரைவரா, காலேஜ் ப்ரொஃபஸரா, இந்த மாதிரி வந்தவங்க தானே. இவங்கெல்லாம் வந்து நம்ம ஒரு குடும்பமே ஒரு மாநிலத்தை கையில வச்சிருக்கு. நம்ம சிந்திக்கணும். மக்கள் இன்னைக்கு நல்ல தெளிவு கிடைச்சிருச்சு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசியலை தாண்டி நாங்க வந்து தொழில்னு ஒண்ணு பண்ணிட்டு இருந்தோம், பிசினஸ் பண்ணி தான் நாங்க இவ்வளவு வளர்ந்தோம், அதுதான் எங்க காசு.
என்னது ரோடு தெரு தெரு ஆடிட்டு இருந்ததா அவங்க தொழிலா? தெருவுக்கு தெரு ஆடுறாங்க, அதான் அவங்க தொழில். கலைஞர் என்ன பண்ணவர்?
அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர் தானே.
ஏங்க சர்க்கரையா கமிஷன்லயே நமக்கு தெரியும். சர்க்கரை எங்கனோடனே அவர் என்ன சொன்னாரு? எறும்பு தின்றுச்சு. சரி சாக்கு பை எங்கனோடனே கரையான் தின்னுச்சுன்னு அவரு. கூவத்தை சுத்தம் பண்ண கொடுத்த காசுல முதலே இருக்குன்னு சொல்லி கிளப்பி விட்டவர். பாருங்க, கலைஞர் அவர்கள் வந்து தெருவுக்கு ஒரு வப்பாட்டி வச்சு அந்த தெருக்கு வப்பாட்டி பேர் வச்சவர் தான் கலைஞரோட சாதனை. திமுக வந்து கலைஞருக்கு வைக்கணும்னா அதை தான் வைக்கணும். மற்றபடி திமுக இங்க சொல்வதற்குரிய சாதனைகள் ஏதாவது ஒன்னே ஒன்று பண்ணியிருக்காங்களா? உடனே சேகர் பாபு வந்து ஏன் வந்து ட்வீட் போடுறாரு, நாங்கள் வந்து எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல அப்படின்னு ஏன் சொல்லணும்?
அதே மாதிரி இந்த அயோத்தியாவோட அழைப்பிதழ் கொடுக்கறதுக்கு ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் போயிருந்தாரு. இந்த மஸ்கிக்கு போய் கேட்டிருந்தாரு. இப்போ அவர் பள்ளிக்கு சென்றதை வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன்னா அங்க போய் எதுக்கு அவர் அப்படி கொடுக்கணும், அந்த மக்களுக்கு ஒரு வருத்தமா அது இருக்காதா, எங்களுடைய பாபர் மசூதி அங்க இருந்து இடிக்கப்பட்டது, இன்னைக்கு அயோத்தியால ராமர் கோவில் வரும்போது எங்களுக்கு அங்க மசூதி இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு வலிக்கும் இல்லையா, எதுக்கு போய் அவங்களுக்கு திரும்பவும் அவர் நோன்றாரு அப்படின்னு சொல்லி.
எங்க எத்தனை முஸ்லீம்கள் எங்களுடைய பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க, எத்தனை முஸ்லீம்கள் வந்து பொங்கல் கொண்டாடுறாங்க, எத்தனை முஸ்லீம் வந்து தீபாவளி பட்டாசு வெடிச்சு வெடிச்சு கொண்டாடுறாங்க. நாங்கள் எந்த மதத்தையும் புண்படுத்தவில்லை. அதே சமயம் எங்கள் மதத்தையும் எங்களது இந்து கடவுளையும் இழிவுபடுத்தினாலும் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்கவும் மாட்டோம்.
இன்னைக்கு இந்த அயோத்தியா வந்து திறக்கப்பட்ட இந்த நேரத்துல நிறைய பேர் அதை கொண்டாடினாங்க மக்கள். அதே நேரத்துல சில திரை பிரபலங்கள் உட்பட நிறைய பேர் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா வந்து செக்குலரிசத்தை சொல்லுது, அண்ட் இதை வந்து எதிர்க்கிற மாதிரி நிறைய போஸ்ட் போட்டிருக்காங்க. அதையும் நிறைய மக்கள் ஆதரிச்சிருக்காங்க.
இல்லை ஏங்க, இப்போ எனக்கு என்ன 10 பேருக்கு பிடிக்கும், 5 பேருக்கு பிடிக்காது. நான் பிடிச்ச 10 பேர் தான் எடுக்கணும், பிடிக்காத 5 பேரை பற்றி என்ன கவலை?
அந்த இடத்துல மக்களுக்கு அது நோகுது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அது எல்லாருக்கும் எல்லாரையுமே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது சில விஷயங்கள்ல. ராம ஜென்ம பூமிக்கு வந்து ஆதரவு பார்த்தோம்னா 100க்கு 98% மக்கள் ஆதரவாக தான் இருக்கிறாங்க. கணவர் நினைவுல வந்திருக்கு. ராமரை பாப்போமான்னு ஏங்கின ஒரு காலம் போய் ராமர் கோயில் திறக்கட்டா தான் நான் வாய் பேசுவேன் மௌன விரதம் இருந்தவங்க அன்னைக்கு மௌன விரதத்தை திறந்திருக்காங்க. ஒரு வம்சமே அன்னைக்கு வந்து தலைப்பட்டகை அணிய போறாங்க. நம்ம கண் முன்னாடி வந்திருக்கிறத கொண்டாட மனசு இல்லைன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? எப்படி ஒரு வஞ்சகம் அவங்க மனசுக்குள்ள. இதே வந்து தேர்தல் சமயத்துல நீங்க சொல்லுங்க, எனக்கு வந்து ராமர் கோயில் ஓப்பன் பண்ணதுல விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்து ஓட்டு கேட்க சொல்லுங்க. TR Balu அவர்கள் வந்து பொது மேடையில பிரச்சாரத்துல சொன்னாரு, 1000 வருடம் பழமையான கோயிலை நான் இடிச்சேன், அதை வந்து எப்படி எனக்கு ஓட்டா மாத்தணும்னு தெரியும்னு. உண்மையாவே அவருக்கு சூடு சொரணா வெக்கமான ரோஷம் இது ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா வரப்போற தேர்தல் பரப்புரையில அவர் அதை சொல்லி ஓட்டு வாங்கட்டும்.
ராமரை செருப்பால் அடித்துதான் நாங்க வந்து இதுக்கு வந்தோம்னு சொல்லி பரப்புரை பண்ணவங்க தானே அவங்க.
அதுதான் அன்னைக்கு இருக்கிறதுக்கும் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தை நம்ம பார்க்கணும். இப்ப வரப்போற தேர்தலை நம்ம எதிர்நோக்கி இருக்கோம் இன்று 3-4 மாதங்கள்ல. அப்ப தேர்தல் பரப்புரையின் போது அவர்கள்லாம் சொல்லட்டும். அக்கா கனிமொழி அக்கா வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, ராமர் கோயில் வந்து இன்னும் முழுமையாக கட்டி முடிக்கப்படவில்லை. அந்த மாதிரி சமயத்துல இன்னைக்கு திறப்பு விழா பண்ணது நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு அக்கா வந்து பெரியார் வழியை ஃபாலோ பண்றவங்க. ஏன் உங்களுக்கு கோயிலை பத்தி கவலை? நீங்க தான் கடவுளே இல்லைன்ற குரூப்பு.
அங்க பாலிடிக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க.
ஏங்க கனிமொழி அக்கா வந்து இப்போ மழை பெஞ்சு நம்ம எல்லாம் வந்து புயல்ல பாதிக்கப்படும் போது என்ன சொன்னாங்க? உங்களை எல்லாருக்காகவும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன், வேற எதுவும் என்னால பண்ண முடியாதாங்க. உங்களுக்கு தான் கடவுளே இல்லையா, ஏன் நீ கடவுளை கும்பிடுற? நீங்க தான் பெரியார் வழி பேரம்பேத்தியாச்சே, ஏன் கடவுள்கிட்ட வரீங்க இப்ப? ஏங்க தூத்துக்குடியில சமூகத்தை சொல்லி ஓட்டு கேட்டவங்க தானங்க கனிமொழி. கனிமொழி அக்கா எம்பியில வந்து நான் வந்து நாடார் சமூகத்தை சார்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க, அப்புறம் மதமே இல்லைன்னுவாங்க, அப்புறம் ஜாதியே இல்லைன்னுவாங்க, அப்புறமேட்டு ஆனால் கிறிஸ்டின்ஸுக்கு மட்டும் போயிட்டு அலோலியா சொல்லுவாங்க. அங்க எங்க வந்துச்சு மதம், அங்க எங்க வந்துச்சு ஜாதி? இந்துக்கள் வந்து இந்துக்கள் பண்டிகைக்கு எங்களுக்கு வரைமுறை கொடுக்குறீங்க, ஏன் இதை கிறிஸ்டின்ஸுக்கும் முஸ்லீமுக்கும் கொடுங்க?
நேற்று இளைஞரணி மாநாடு நடக்கும்போது கூட கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ராமர் கோவில் சரியா இன்னும் கட்டி முடிக்கப்படாம அவங்க பாலிடிக்ஸுக்காக தேர்தல் வரப்போகுது, அதனால இந்த கோவிலை வந்து திறக்கிறாங்க அப்படின்னு.
ஏங்க பாஜக வந்து ராமர் கோயிலை வச்சுதான் அரசியல் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அது இளைஞரணி மாநாடே கிடையாது. ஒரு மாநாட்டுல பொண்ணுங்களை கொண்டாந்து ஆட வைக்கிறதா உங்களுக்கு அது மாநாடா? அதுல ஏதாவது அதுல தீர்மானம் போட்டாங்கல்ல, நீட்டை திருட்டு பைய திமுக இருக்கவன் பூராமே திருடன் அயோக்கியம் தான். நீட்டை எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன் நீ தமிழக மாணவர்களோட எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குறீங்க? நீட்டை ரத்து பண்ணுவோம், நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைங்களோட மனசுல ஏன் ஒரு வன்மத்தை விதைக்கிறீங்க? எந்த மாநிலத்தையுமே நீட்டுக்கு பிரச்சனை இல்லை, ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இப்படி பண்றீங்க?
அவர் என்ன சொல்றாருன்னா, 50 லட்சம் கையெழுத்துக்கள் கிடைக்கும்னு இருந்த நேரத்துல கிடைச்சிருக்கு, 85 லட்சம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க இன்னும் 50 லட்சம் வாங்குங்க. கையெழுத்து யாருக்கிட்ட வாங்குறாங்க? +2 பசங்கள்ட்ட. நீங்க 85 லட்சம் வாங்குறீங்கல்ல, நாங்க 1,85,00,000 வாங்கி தரோம் கையெழுத்து, நீட்டு வேணும்னு. அப்ப என்ன பண்ணுவாங்க?
அது படிக்கிற குழந்தைங்களுக்கு தானே தெரியும், +2 படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அது வேணுமா வேண்டாம்.
ஆமா, படிக்காத உதயநிதிக்கு எப்படிங்க தெரியும் நீட்டு வேணுமா வேண்டாமான்னு?
குழந்தைங்க தானே கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க.
ஏங்க அனிதா நீட்டா தற்கொலை பண்ணிக்கிட்ட அனிதா கடைசியா யாரை போய் சந்திச்சாங்க? அனிதா தற்கொலைன்றது அன்னைக்கு நடந்திருக்க கூடாத ஒரு விஷயம். நம்ம ஒரு குழந்தைய இழந்திருக்கோம். அந்த பொண்ணு அவங்களோட அம்மா அப்பாவையோ ஆசிரியர்களையோ சந்திச்சுன்னா அந்த பொண்ணு இறந்துருக்காது. கடைசியா சந்திச்சது யாரோ? ஸ்டாலின் அவர்கள் தான். அவங்க என்ன மூல செலவு செஞ்சாங்களோ நமக்கு தெரியாது. அவரால் தான் நான் செத்துச்சுன்னு சொல்ல வரல. திமுக இத்தனை அமைச்சர் இருக்காங்கல்ல, ஏன் அந்த பொண்ணுக்கு அன்னைக்கு ஒரு ஃப்ரீ சீட்டு கொடுத்துக்கலாமே? அவங்க காலேஜ்ல எந்த அமைச்சர்கிட்ட மருத்துவக் கல்லூரி இல்லாம இருக்கு? ஃப்ரீ சீட்டு கொடுங்க.
நீட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி கொடுக்க முடியாதுன்னு தானே பிரச்சனை.
எங்க திமுகவால கொள்ளையடிக்க முடியாதுங்க. இன்னைக்கு ஏழை மாணவனோட கனவு டாக்டர் கனவு நினைவாயிருக்கு. நீ நீட்டை வச்சு கொள்ளையடிக்கிற, டாக்டர் சீட்டை வச்சு கொள்ளையடிக்கிற, அதுக்கு தான் இங்க விழுந்துச்சாடி.
அனிதா மட்டும் இல்லைங்க, எத்தனை பேர் இறந்திருக்காங்க
நீட்டை கொண்டு வந்தது யாரோட ஆட்சியில? திமுக காங்கிரஸ் கூட்டணியில.
காங்கிரஸ் திமுக.
அப்ப அன்னைக்கு வந்து கரெக்டா இருந்த நீட்டு இன்னைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்தோன்னா மாறிடுச்சா?
அவங்க வச்சு பார்த்தாங்க, குழந்தைங்களுக்கு இது பிடிக்கலன்றப்போ எடுக்கிறாங்க.
ஏங்க திமுக கூட தாங்க எங்களுக்கு பிடிக்கல, போயிருவாங்களா? தமிழ்நாட்டையே நாசமாக்கிட்டு இருக்கு இந்த குடும்பம் உட்காந்து.
எங்க அப்படி பார்த்தா அந்த ஃபார்மர்ஸ்ல மோடி அவர்கள் போட்டு போராட்டம் பண்ணப்போ எடுக்கப்பட்டது, அப்ப அதையும் நம்ம சொல்லலாம்.
எங்க வேளாண் சட்ட மசோதா யாருக்கு லாபம்? உண்மையாவே இன்னைக்கு விவசாயி, உண்மையான விவசாயிகள் இன்னைக்கு அதுக்கு வருத்தப்படுறாங்களா? நான் விளைவிக்கிற ஒரு பொருளுக்கு நான் விளைவிக்கணும்னு நினைக்கிறேன். டெல்லியில போய் போராடினவங்க எல்லாருமே உண்மையான விவசாயி யாருன்னா அது வந்து ஒரு பயிரை வாட விட்டுட்டு அங்க போய் உட்காந்து போராட்டம் பண்ணுவாங்களா?
இன்னும் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ஏன் போய் உட்கார மாட்டாங்க?
இல்ல, அத்தனை நாட்கள் உட்காருவதற்கு உண்மையான ஒரு விவசாயி கண்டிப்பா அங்க உட்காரவே கிடையாது. உட்கார்ந்தது எல்லாமே புரோக்கர்ஸ். இன்னைக்கு வேளாண் சட்ட மசோதா இல்லாம திருப்பி வருத்தப்படுறது யாரு? 10 வருஷம் எப்படிங்க எங்களால அங்க உட்கார்ந்துருக்க முடிஞ்சது மத்தியில? நீங்க எங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க, நிரூபிங்க.
உங்க கூட்டணி கட்சிகள்ல இருக்கே.
கூட்டணி கட்சிகள் 1000 இருக்கும், எங்க கட்சி வரைக்கும் தான். தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சுட்டு வந்து எங்ககிட்ட பேசட்டும். அவங்களோட அமைச்சர் தான் 10 10 ரூபாயை ஆட்டையை போட்டு பங்களா கட்டலான்னு ஆசைப்பட்டாரு. இன்னைக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டு போயிட்டு புழல்ல இருக்கிறாரு. சொந்த கட்சிக்காரங்களே அவங்களால வெளியில எடுக்க முடியல. சொந்த கட்சியோட அமைச்சர் இப்போ 17 முறைக்கு மேல அவருக்கு பெயில் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ செந்தில் பாலாஜியோட நிலைமை எனக்கு என்ன சொல்லுங்க?
அவர் இன்னும் குற்றவாளி நிரூபிக்கப்படலை.
ஏன் பெயில் கேன்சல் ஆகுது? ஏன் பெயில் வரல?
அவங்க விசாரிச்சு முடிக்கல. விசாரிச்சு முடிச்சா விட போறாங்க.
சரி, விசாரணை வரட்டு, நம்மளும் வெயிட் பண்ணுவோம்.
ஆமா, இடி என்ன சொல்றாங்க, விசாரிச்சு முடிக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க, டிஎம்கே ஃபைல்ஸ் 1, DMK files 2, DMK files 3 release பண்ணியிருக்கோம். அவங்க வந்து உத்தமர் தான், குற்றவாளியே பண்ணலங்க. டிஆர் பாலுக்கு இருக்கிற சொத்து எப்படி வந்துச்சுன்னு அவர் நிரூபிக்கட்டும். கனிமொழியா காட்ட சொத்து எங்க இருந்து வந்துச்சு?
அவங்க என்ன கேட்டாலும் நாங்க வியாபாரம் பண்றோம், பிசினஸ் இருக்குன்றாங்க.
ஏங்க என்ன பிசினஸ் பண்றாங்க? திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பம்ன்றது ஊருக்கே தெரியுங்க. அவங்க வந்து இன்னைக்கு ஃபிளைட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க. என்ன எங்க சம்பாரிச்சாங்க? ஒரு பிணவரையா பணவரையா மாத்தி வச்சிருந்தவங்க அந்த ஜெகத் ரட்சகன் என்ன பண்ணாரு? நமக்கு கொதிக்கல. நம்ம மக்கள் யூஸ் பண்ற மொபைலுக்கு இஎம்ஐ கட்டுறோம், நம்ம யூஸ் பண்ற வாஷிங் மிஷினுக்கு மொபைல் இஎம்ஐ கட்டுறோம். இவங்க வீட்டுல பிணவை கட்டுக்கட்டா பணம் எடுக்கிறோம். யாரோட பணம் அதெல்லாம்?
இப்போ அயோத்தியா கோவில் திறக்கப்படுற இந்த நேரத்துல காலைல RN Ravi அவர்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருக்காரு, இந்த வெஸ்ட் மாம்பலம். அங்க போயிட்டு வந்து அவர் என்ன பதிவிடுறாருன்னா, அவரோட எக்ஸ்தலத்துல அங்க போகும்போது அங்க இருந்த அர்ச்சகர் மனசுல எல்லாமே நான் ஒரு பதற்றத்தை பாக்குறேன், அவங்க வந்து ஏதோ எதுக்கோ பயப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே அந்த பதிவு வந்ததுக்கு அப்புறம் தொலைக்காட்சிகள் போய் அங்க இருக்க அர்ச்சகர்கிட்ட கேட்கும்போது இல்லையே நாங்க வந்து என்னைக்கு மாதிரி நார்மலா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கேயும் ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ண பாக்குறாரு கவர்னர்.
எங்க கவர்னர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் கவர்னர்.
ஆனா அரசியல் பேசுறாரு அவரு.
திமுகவோட பேசிதான் ஆகணும். திமுக ஆட்சியில் இருக்கிற இடத்துல பேசிதாங்க ஆகணும். என்னங்க தப்பு பேசுறல?
அண்ணாமலை அவர்களே ஒரு நாள் சொல்லியிருக்காரு, கவர்னர் வந்து அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஏங்க அவர் கோயிலுக்கு திமுக ஆட்சியில யாருங்க நிம்மதியா இருக்கா சொல்லுங்க? யார் மிரட்டப்படல? பெண் காவலர்களுக்கே பாலியல் தொல்லை கொடுத்த கட்சி இந்த திமுக. பதவி ஏத்துக்கும் போது மட்டும் உங்களுக்கு ஆளுநர் தேவை, அதுக்கப்புறம் வந்து ஆளுநர் தேவை இல்லையா? தமிழக எந்த மாநிலத்திலுமே ஆளுநர் இல்லாம நீங்க ஒரு ஆட்சி அமைச்சிட முடியுமா? திமுக சுட்டது எல்லாமே வடை தானே, அந்த மாதிரி தானே போயிட்டு இருக்கு இப்ப.
ஆளுநர் பொலிட்டிக்ஸ்ல தலையிடுறதுனால தானே அவங்க அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
நீங்க கரெக்டா இருந்தா ஆளுநர் ஏங்க தலையிட போறாரு? நீங்க உங்களோட அமைச்சரவை கரெக்டா வச்சுக்கோங்க. ஏன்னா மற்ற கதையெல்லாம் விட்டுருங்க. நான் ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். செந்தில் பாலாஜி அவர்கள் இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சரா இருக்காரு. அந்த அமைச்சருக்கான அந்த அமைச்சரோட பிஎஸ்கெல்லாம் சம்பளம் யார் பணத்துல இருந்து போகுது? ஸ்டாலினோட தனிப்பட்ட பணத்துல இருந்து போதா?
கோர்ட்டே கொடுத்துட்டாங்க.
ஆமா, அதை யாரோட பணம்? எங்களோட பணம். அப்ப நாங்க கேள்வி கேட்க தான் செய்வோம்.
அது கோர்ட்டுக்கிட்ட தானே கேட்கணும். கோர்ட்டு சொல்லிட்டாங்களே அவர் இருக்கலாம்,
நீதிமன்றத்தின் மூலமாவே நாங்களும் தீர்த்துக்கிறோம். நீதிமன்றத்தின் மூலமாவே நாங்களும் தீர்த்துக்கிறோம்.
கோர்ட்டு சொல்லிட்டாங்க அவர் இலக்கெல்லாம் அமைச்சரா இருக்கலாம், அது ஸ்டாலின் தான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டாரு.
இருக்கட்டும், அதான் எடுக்கட்டும் அவரு. அடுத்து துரைமுருகன் அவர்கள், பொன்முடி, அதுக்கப்புறம் துரைமுருகன் போறாரு. இன்னும் 11 அமைச்சர்கள் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க. எந்த மாநிலத்திலேயாவது ஆளும் கட்சியில ரைடு வந்து நம்ம பார்த்திருக்கோமா? ஆளும் கட்சி வந்து உனக்கு இடி ரைடு வந்துச்சுன்னா செந்தில் பாலாஜி வீட்டுல ரைடு வரும்போது அமலாக்கத்துறை அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க? படிச்சு வந்தவங்க எல்லாமே ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ரேஞ்சு. அவங்க கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க? அவங்க காரை உடைச்சு அந்த பெண் நிர்வாகியை தாக்கி, இது வந்து உங்க சட்டத்துல இடம் இருக்கா? ஏன் உங்க மேல இருக்கிற தப்பை எப்பவுமே ஒத்துக்க மாட்டேன்றீங்க?
திமுக என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? எத்தனை வாக்குறுதி இது வரைக்கும் நிறைவேற்றிருக்காங்க? பெண்களுக்கு ஏங்க 4 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், எம்எல்ஏவோட பையன் வீட்டுல தலித்தின பெண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்திருக்காங்க. வெக்கப்படணுங்க. எப்பங்க இவங்க ஆட்சி விட்டு வெளியே போவாங்க? இது அதிமுக நடந்திருந்தா நீங்க முதலமைச்சர் எப்ப பதவி விலகுவாருன்னு ஸ்டாலின் வந்து உடனே கொடி பிடிச்சிட்டு வந்திருப்பாரு. இன்னைக்கு உங்க ஆட்சியில் தானே நடந்திருக்கு.
அவங்க மருமகள் மெர்லின் கூட ஒரு ஆடியோ வெளியிட்டு இருக்காங்க, நாங்க அப்படிலாம் பண்ணல, யாரோ அந்த பொண்ணை வந்து தூண்டிதான் அப்படி பண்றாங்க.
ஏங்க மனசாட்சி இருக்க பொண்ணு, அந்த பொண்ணு 18 வயசு 19 வயசு இருக்கும். அந்த பொண்ணு போய் சொல்லி கொடுத்து சொல்ற பொண்ணு அது. அவங்க பேசும்போது நமக்கு தெரியாதா? கருணாநிதி அவர்கள் வந்து பேசின ஆடியோ கிளிப்பிங்கையும் போட்டாங்க. என் பையனுக்கு கல்யாணம் 7 வருஷம் ஆச்சு தனியா இருக்கான், அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு அவரு.
அவர் என்ன சொல்றாரு, சட்டப்படி உங்களுக்கு என்ன நடவடிக்கை வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம்னு சொல்றாரு.
ஆமா, ஏங்க திமுக இது வரைக்கும் நாங்க செஞ்ச தப்ப இது நாங்க தப்பு பண்ணிருக்கோம்னு யாராவது ஒத்துருக்காங்களா?
அவர் யாரையும் ப்ரொடெக்ட் பண்ண பாக்கலையே, அவர் அகெயின்ஸ்ட் பண்ணல. ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க கேஸ் எடுங்கன்னு சொல்லிட்டாரு அவரே.
ஆமா, அந்த பொண்ணு இப்ப பாதிக்கப்பட்ட ஏங்க அந்த பொண்ணுக்கு ஏங்க இவங்க குரல் கொடுக்கவே இல்லை?
தப்பு பண்ணல, பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு.
திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்றது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். பர்த்டே அன்னைக்கு கூட்டு போயிட்டு திருநம்பி ஒரு பொண்ணை அறுத்து போட்டு பெட்ரோல் ஊத்தி கொளுத்துனதை நம்ம பார்க்கலையா? குடியை தட்டி கட்ட பல்லடத்துல 4 பேரை வெட்டினதை நம்ம பார்க்கலையா? சட்டம் ஒழுங்கு எங்க இப்ப எங்க இருக்கு? இவங்க ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு எங்க இருக்கு? திமுக மீட்டிங்ல பாலியல் தொல்லை கொடுத்த கட்சி தானே அந்த கட்சி. அதுக்கே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டன குரல் தெரிவிச்சு அதுக்கப்புறம் தான் இவங்க எஃப்ஐஆரே போட்டாங்க. இதே அவங்களோட கட்சியை சேர்ந்த பெண் நிர்வாகி தான் தமிழ்ச்செல்வின்றவங்க எங்கிட்ட வந்து மாவட்ட செயலர் தப்பா நடந்துக்கிட்டாங்கன்னு மீடியா கிட்ட வந்தாங்க. நாங்க சொல்லலையே உங்க கட்சியை. பிடிஆர் அவர்கள் தான் சொன்னார் 33,000 கோடி ஊழல்னு. உங்க கட்சியை சேர்ந்த குடியாத்த குமரன் தான் சொல்றாரு 66,000 ஊழல்னு.
அந்த ஆடியோலாம் உண்மையா நமக்கு தெரியாது. இப்ப டெக்னாலஜி வளர்ந்துருக்கு.
ஏங்க பிடிஆர் அப்புறம் அமைதியாயிட்டாரு? சரி, நீங்க கேஸ் கொடுக்க வேண்டியதானே? அந்த ஆடியோல உண்மை கிடையாது, போய் கேஸ் கொடுங்க. மத்ததுக்கெல்லாம் ஏங்க பிடிஆர் இது ஏங்க அதுக்கப்புறம் அவர் சீன்லேயே வரல, ஏங்க அமைச்சரை மாத்துறீங்க?
பிடிஆர் அப்பமே அதை இது பண்ணிட்டாரு, அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் பிடிஆர் எடுத்துட்டாரு. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க பெரிய விஷயமாவே பார்க்கல.
எந்த துறைக்கு எந்த அமைச்சர்னு இவங்க தெளிவா ஒரு பட்டியல் போட்டு வெளியிட சொல்லுங்க. ஏன்னா நீங்க சேகர்பாபு கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அன்பில் மகேஷ் பதில் சொல்றாரு. அன்பில் மகேஷ் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா மாசு பதில் சொல்லுவாரு. மாசு வந்து மருத்துவத்துறை அமைச்சர், கரெக்டா? இது அவரோட பிரிவுல எத்தனை பலி நம்ம கொடுத்துருக்கோம்? பச்சை குழந்தைய கையை எடுத்தாங்கல்ல, அதுக்கு பொறுப்பான ஒரு பதில் சொன்னாரா? அட்டை பாக்ஸ்ல போட்டு ஒரு குழந்தைய கொடுத்தாங்க, வென்டிலேட்டர் இல்லாம ஒரு உயிரை பலி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் இவங்க ஆட்சியில தானே. அதாவது நான் பண்ணா தப்பு, நீ பண்ணா தப்பு இல்லைன்றது கிடையாது. தப்பு தப்பு தானே. ஏன் உங்க தப்பை எடுத்துக்க மாட்டேன்றீங்க? நீங்க என்னென்ன வாக்குறுதி எல்லாம் கொடுத்தீங்க? அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய்ன்னு கொடுத்தீங்க. அந்த திட்டத்திலேயே உங்க மனைவி கனிமொழி அக்கெல்லாம் வரல? தகுதி இல்லையா உங்களுக்கு?
அவங்க சொன்னாங்களே, சில ஒரு வீட்டுக்கு வந்து இந்த விஷயங்கள் இல்லை அப்படின்னாலும் இந்த சேலரி சொல்லியிருந்தேன்.
நீ ஓட்டு கேட்கும் போது சொல்லாத, எனக்கு தகுதி வாய்ந்த மகளிர் தான் ஓட்டு போடணும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக கடன் வச்சுட்டு போனாலும் இப்ப எங்களால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஏங்க அதிமுக கடன் வச்சிருக்கோம் தெரிஞ்சுதானே நீ ஆட்சியில உட்காந்த, தெரிஞ்சுதானே நீ ஓட்டு கேட்ட. அந்த குற்றத்தை எல்லாம் நாங்க நிவர்த்தி பண்றோன்னு. கள்ளசாராய பலி 14 வரலன்னா நீ அந்த கள்ளசாராயன்னு ஒண்ணு ஓடிட்டு இருக்கிறதே தெரிஞ்சிருக்காதுல. ஒவ்வொருத்தவங்க வேங்கை வயல் வெக்கப்பட வேண்டிய விஷயமா இல்லையா? அப்புறம் எத்தனை இடத்துங்கள்ல ரோடு வந்து முழுசா போட்டிருக்காங்க நீங்க பாக்குறீங்க. வாங்க நான் கூட்டு போறேன் உங்களுக்கு.
அங்கங்க டச்சப் பண்ணி விட்டுட்டு தான் போறாங்க. எத்தனை மின் கம்பல் வந்து சாஞ்ச நிலைமையில இருக்கு. புயல்ல என்ன சொன்னாங்க? 98% பணி நிறைவடைந்து விட்டது, எவ்வளோ மழை வந்தாலும் சென்னை தாக்கு பிடிக்கும் நாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க? அதுக்கப்புறம் 40% பணி தான் முடிஞ்சிருக்கு. இவங்களோட கொள்கை தான் என்ன? இவங்களோட ஒரு பேச்சு ஒவ்வொன்றுக்கும் ஒன்றுக்கும் முரண்பாடு தானே இருக்கு. இவ்வளோ பிரச்சனை இல்லை ஏங்க, இவ்வளோ பிரச்சனையில வந்து இவர் பேனாக்கு செலவைக்க போறோம் நாங்க.
கவர்னர் வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்குறாங்க.
தேவையாங்க அது? கல்வி கடன் ரத்து பண்றேன் நீங்க பண்ணல, கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துங்களெல்லாம் மேம்படுத்துவேன் நீங்க அதை பண்ணல.
ஆனா எந்த ஸ்டேட்டும் கொடுக்காத பெண்களுக்கு இலவச பேருந்து அவங்க தானே கொடுத்தாங்க.
ஏங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்போ பேருந்துல போவோம். அந்த நடத்துனர் எப்படி நம்ம கிட்ட அவ்வளோ ஒரு மரியாதையா பேசுவாங்க, எந்த ஸ்டாஃப்ங்களுக்கு.
எல்லாரும் இல்லைங்களே, சில பேர். ஆனா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அவர் பண்ண விஷயம் தப்பு இல்லை இல்லையா? ஒரு நல்ல விஷயம் தான் இனிஷியேட் பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறம் வந்து வீட்டு வரி உயர்வு, தண்ணி வரி உயர்வு, கரண்ட் பில் உயர்வு, இதெல்லாம் பத்தி வாகன வரி உயர்வு.
அப்படி பார்த்தா சென்டர்ல வந்து பெட்ரோல் விலை உயர்வு பண்ணியிருக்காங்க.
எங்க பெட்ரோலை பத்தி மட்டுமே, எங்க பெட்ரோல எங்களோட டாக்ஸ் எங்கன்னா அவ்வளோ டாக்ஸ் எங்க?
நிறைய விஷயங்கள் வந்து சென்டர்லயும் உயர்வு பண்ணியிருக்கு.
அதுதான் மத்திய
விலைவாசி உயருது, அதனால எல்லாமே உயருது.
அரசோட கேஸுக்கு எங்களோட வரி என்ன, அவங்களோட மாநில வரி எவ்வளோ, இதெல்லாம் உட்காந்து பேசலாம். நாங்கள் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வர தயார், அவங்க தயாரா? மீட்டிங்க்கு ஒரு மீட்டிங்க்கே வர மாட்டேன்றாங்களே. திமுக வந்து சிறப்பான ஆட்சியா இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் மக்கள் கிட்ட போய் கேட்கலாம், அடிப்படை மக்கள் கிட்ட போய் கேட்கலாம். புயல்லே நம்ம பார்த்துட்டோம்ல, எல்லாருக்கும் நிவாரணம் போய் சேர்ந்துச்சா?
இந்த விஷயத்தினால வர எலெக்ஷன்ல பெரிய மாற்றம் உண்டாகும்.
எங்க 200% மாற்றம் உண்டாகும். திமுக வந்து ஏதா இப்ப இருக்க அமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்கவுங்க சொந்த தொகுதியில அடுத்து வந்து டெபாசிட் வாங்குவாங்களான்னு பார்க்கலாம். இப்ப இருக்க திமுக அமைச்சர்கள் அத்தனை பேருக்குமே நான் சொல்றேன்,
செந்தில்குமார் அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்களே சேலஞ்ச் விட்டுருக்காரு, நீங்க வந்து எங்க இதுல நின்று ஜெயிச்சு பாருங்க அப்படின்னு. தருமபுரியில
வர தாராளமா.
ஜெயிச்சு வராங்க எம்பி செந்தில்குமார் அண்ணாமலை அவர்கள்.
ஏங்க
அவர் டெபாசிட் வாங்குங்க அப்படின்னு சேலஞ்ச் விடுறாரு.
ஏங்க அண்ணாமலை போய் நிக்க வேண்டாங்க, பாஜக இருக்க எந்த தொண்டனும் அங்க நிக்க வச்சாலும் ஜெயிப்பாருங்க.
டெபாசிட் வாங்கி காட்டுங்கன்னு அவர் பேசுறாரு, சேலஞ்ச் பண்ணிருக்காரு.
வாங்கிட்டா அவர் வெளியே போயிருவாரா? ஏற்கனவே ஒருத்தர் சொன்னாருங்க, பாஜக வந்து நான் ஒரு சீட்டை தாண்டி ஜெயிச்சுன்னா நான் தூக்குல தொங்குவேன்னு சொன்னார். அவர் ஆளை காணோம். நாங்க கயிறு கூட வாங்கி ரெடியாக தான் வச்சிருக்கோம், ஆனா ஆளை காணோம். அதுக்கப்புறம்
இப்போ காயத்ரி ரகுராம் அவர்கள் உங்க கட்சியை விட்டு ஏடிஎம்கேல போய் சேர்ந்திருக்காங்க.
கட்சி விட்டு கட்சி மாறலாம் அவங்களெல்லாம் வந்து இப்போ கொள்கை இல்லாதவங்க போகதான் செய்வாங்க, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. காயத்ரி ரகுராம நம்பி கட்சி கிடையாது. பாரதிய ஜனதா காயத்ரி ரகுராம் நம்பி கிடையாது. காயத்ரி ரகுராம் போனாங்கன்னா அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
அவங்க வெளில போகும்போது தனக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி குரல் எழுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு கூட யாருமே ஸ்டாண்ட் பை பண்ணலையே.
இல்ல, அவங்களுக்கு உண்மையாவே ஒரு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னா அவங்க கட்சிக்குள்ள இருந்து தான் ஃபைட் பண்ணிருக்கணும். கட்சியை விட்டு போகும்போது இப்ப நான் எனக்கு இந்த இடத்த விட்டு பிடிக்கலன்னா ஒரு குறை சொல்லிட்டு தான் வெளியே போவேன்.
அவங்க என்ன சொல்றாங்க, நான் உள்ள இருக்கும்போது அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தேன், எனக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்காதனால நான் வெளில போயிட்டேன் அப்படின்னு.
ஏங்க சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு, எனக்கு எங்க வீட்டுல யாருமே அரசியல் கிடையாது, நான் தான் முதல் முறை உள்ளாட்சி தேர்தலில் நான் போட்டி போட்டு 700 வாக்குகள் வாங்குறேன். வேற கட்சியில வந்து கட்சியில சேர்ந்த 2 வருடங்கள்ல ஒரு பெண்ணுக்கு வந்து வேட்பாளர் சீட்டு கொடுத்துருவாங்களா? உனக்கு தகுதியும் திறமையும் இருந்தால் பாஜகவில் நிச்சய எதிர்காலம் இருக்கு. பெண்களுக்கான பாதுகாப்பு அதிகபட்சம் இன்னைக்கு இளைஞரும் பெண்களும் எந்த பக்கம் இருக்காங்க?
தமிழ்நாட்டில் ஒரு ஓப்பன் லீடராக காட்டுங்க. வேற யார?
உதயநிதி வளர்ந்து வராரு.
உதயநிதி இப்போ உதயநிதிட்ட போய் மைக் எடுத்து கேள்வி கேளுங்க ஒரு கேள்வி. அண்ணாமலை அவர்களும் உதயநிதி அவர்கள்ட்டையும் நேருக்கு நேர் ஒரு விவாதம் நடத்துறதுக்கு நாங்கள் தயார். எத்தனையோ முறை நாங்கள் அழைப்பு கொடுத்துட்டோம், ஏன் வர மாட்டேன்?
இப்ப news 18 கொடுத்திருந்தாருங்க.
அதை நேரடி விவாதத்துக்கு நாங்கள் அழைக்கிறோம். அண்ணாமலை அண்ணா வந்து நேரடியாகவே சொல்லிட்டாரு, எந்த இடன்றதை நீங்களே முடிவு பண்ணுங்க, எந்த டாபிக்ன்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க, யார் வரீங்கன்றதை நீங்களே முடிவு பண்ணிட்டு வாங்க, நான் உங்களோட வந்து உட்கார்ந்து விவாதிக்கிறது தயாருன்ட்டாரு. திமுக இத்தனை அமைச்சர் இருக்கீங்க, இத்தனை எம்எல்ஏ இருக்கீங்க, எத்தனை எம்பி இருக்கீங்க, எத்தனை சேர்மன் இருக்கீங்க, எத்தனை மேயர் இருக்கீங்க, வாங்க ஒரு ஆள் உட்காந்து விவாதிங்க.
சீமான் அவர்களுக்கு இருக்க இங்கே கால் பதிச்சிருக்க அளவு அண்ணாமலை அவர்கள் பதிச்சிருக்காரு.
சீமான் அண்ணன் வந்து காமெடி பீஸ். நான் ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் அதை உட்காந்து போட்டு சிரிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
சீமான் பின்னாடி அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் நிற்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் இப்போ வரப்போகிற தேர்தலை நம்ம சந்திச்சிருக்கோம்ல, அந்த தேர்தல் முடிவில் பாருங்க, அண்ணாமலை தமிழ்நாட்டில் அடுத்த தலைவர் அண்ணாமலையா உதயநிதியா சீமானான்னு பார்க்கலாம்.
ஏன்னா இவங்க கூட்டணி கட்சி கூட நிற்க மாட்டாங்க. சீமான் இருந்துட்டும் அவங்க 1% இருந்தவங்க இன்னைக்கு 7% வந்திருக்காங்க.
நான் ஏன் அதுதாங்க இப்போ வர ஒரு தேர்தலை நம்ம எதிர்நோக்கி இருக்கோம்.
ம்
பாஜக முதல் முறையாக உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடுச்சு. பல இடங்களில் அதிமுக வேட்பாளர்களை பின்னுக்கு தண்ணி எங்களோட வேட்பாளர்கள் இரண்டாம் நிலைக்கு வந்திருக்காங்க.
ம்
அதுவே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். முதன்முறையாக நாங்கள் உள்ளாட்சி தேர்தலை சந்திச்சோம்.
ஆமாம்.
அது ஒரு 5 நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் தனிச்சுன்றதை முடிவு பண்ணி அறிவிச்சாங்க. இது தேசிய கட்சி, இப்போ கூட்டணி இருக்கா இல்லையன்றது எங்கள் தேசியம் தான் முடிவு பண்ணணும்.
ம்
வரப்போகிற தேர்தலில் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், 5 மாசம் தானே இருக்கு.
உங்களோட கணிப்புப்படி தமிழ்நாட்டில் எவ்வளோ எம்பிஸை கொடுப்பாங்க
இல்லை எங்களுக்கு 20 எம்பி நாங்கள் உள்ள கண்டிப்பாக அனுப்பிச்சே தீருவோங்க. பாஜக 20 எம்பி நேருக்கு தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் 20 எம்பி கண்டிப்பாக போவாங்க.
தமிழ்நாட்டில் இருந்து?
திமுகவோட நேரடி சவாலுக்கு நாங்கள் தயார்.
இன்னும் கேண்டிடேட்ஸ்குள்ளாடியே பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்களே, இந்த இடத்துல நான் நிற்பேன் நீ நிற்பேன்.
ஏங்க எல்லா கட்சியிலும் ஏங்க நாங்கள் வந்து எங்கள் கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்குது, எங்கள் கட்சி வந்து தலைமை என்ன முடிவு பண்ணுதோ அதை தொண்டர்கள் ஃபாலோ பண்ணுவோம். டிஎம்கே மாதிரி வந்து அப்பா பேரன் பேரன் பேரன்லாம் எங்கள்கிட்ட கிடையாது. முருகன்ஜி, அமித்ஷா, மோடிஜி, அண்ணாமலை இவங்கெல்லாம் சொந்தமா? இதுக்கு முன்னாடி அவங்களாம் எங்கெங்க இருந்தாங்கன்னு தெரியுமா? ஆனால் டிஆர் பாலு பையன், துரைமுருகன் பையன்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? ஏன் திமுக இளைஞர் அணி செயலாளர் வேற யாருக்காவது கொடுங்கங்க. ஏன் உதயநிதியை விட்டு அவங்க இளைஞரே கிடையாதா? உதயநிதி இளைஞரா? இன்பநிதி தான் நாங்கள் இளைஞர். இன்பநிதியை எதுக்குங்க நேத்து இளைஞர் அணி மாநாட்டில் வர வைக்கிறீங்க?
அவர் இளைஞர், அதனால தான் நீங்களே சொல்லிட்டீங்க.
சரி, துர்கா ஸ்டாலினுக்கு அங்கே என்ன வேலை? அவங்க இளைஞரா? அவங்க ஏன் வராங்க? ஒரு திமுக ஒரு குடும்ப ஒரு கட்சி நிகழ்ச்சி நடக்குதுன்னா குடும்பமே அங்கே வந்துடுறீங்க, அது குடும்ப கட்சி தானே. கலைஞருக்கு அப்புறம் வேற யாருக்காவது நீங்க ஆட்சி பொறுப்பை கொடுத்துருக்கணும். ஸ்டாலினை கொண்டு வந்தீங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து முறையா ஆட்சி நடத்துறாரா இங்க தமிழ்நாட்டுல? அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அவரை சுத்தி
முதலமைச்சருங்க அவங்களுக்கு எதுவுமே நடக்கிறது தெரியலன்னு சொன்னா.
ஏங்க உண்மையாவே இங்க கீழே அடிமட்டத்தில் நடக்கிற பிரச்சனை அவர் காதுக்கு போறது இல்லைங்க. எந்த டிபார்ட்மெண்ட் கரெக்டா இருக்கு நீங்க சொல்லுங்க. 2500 1500 5000 சொன்ன அவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து 2500 எக்ஸ்ட்ரா ஒரு 1500 கொடு அப்படின்னாரு. எவ்வளவு கொடுத்தாரு உங்களுக்கு?
1000 ரூபாய்.
2500, 1500, 4000ங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் நம்ம வச்சுருக்கோம். துண்டு சீட்டு இல்லாமல் அவருக்கு படிக்க தெரியாது, எழுதி கொடுத்துருக்கோம் கரெக்டாக எழுதி கொடுக்க மாட்டேன்றாங்க.
பல வருஷம் அரசியல் அனுபவம் இருக்காரு அவருக்கு.
அதுதான் சரிங்க. உள்ளாட்சி வாங்க இப்போ தேர்தலில் பார்ப்போம் வரப்போகிற.
அவங்க ஜெயிச்சிருக்காங்க ஆட்சியில, தேர்தலில் பாக்குறது.
ஏங்க திமுக ஆட்சி எப்படி ஆட்சி அமைச்சாங்கன்றது ஊருக்கே தெரியும். ஒரு உள்ளாட்சி தேர்தல் வேட்பாளராக நானே என்னோட வாக்கா காவல்துறை உதவியோட தான் போய் போட்டேன். அவங்க எப்படியெல்லாம் அராஜகம் பண்ணுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். திமுகனாலே அராஜகம் தான், அராஜகம்னா திமுக. வரப்போகிற தேர்தலில் பார்ப்போம். ஏன் நீங்கள் பாஜகவை கண்டு இவ்வளோ ஒரு பயம் உங்களுக்கு?
வர தேர்தல் அராஜகத்தை நிப்பாட்டிடுவாங்களா?
ஒரு தப்பு நடக்குதுன்னு அண்ணாமலை அண்ணா ட்வீட் போட்டோன்னே அப்படியே மாத்துறீங்க, ஏன் அது? ஏன் அண்ணாமலை எதிர்கொள்ள மாட்டேன்றீங்க? ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு, அண்ணாமலை வந்து அரசாங்க பொறுப்பில் ஏதாவது இருக்காரா? இல்ல இல்ல, முன்னாள் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் எதுவுமே கிடையாது. ஒரு கட்சியோட மாநில தலைவர் மட்டும் தானே. ஏன் அவ்வளோ பயம் உங்களுக்கு?
நேற்று அந்த கனிமொழி அவர்களும் சொல்றாங்களே, நாங்க ஏதாவது ராமர் கோயில் இந்த பிரச்சனை மாதிரி நாங்க ஒரு பிரச்சனையை சொன்னா உடனே ஐஸ் விட்டுறாங்க. அதாவது ஐடி, சிபிஐ, இடி எல்லாமே வருது
நீங்க ஏங்க ஐடி, ஏங்க ஐடி வந்து பாஜகவோட கண்ட்ரோல் ஏங்க இருக்கு?
அப்படிதாங்க சொல்றாங்க.
அவங்க சொல்லுவாங்க காவல்துறை கூட தான் திமுக கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்றோம் நாங்க.
அப்போ காவல்துறை திமுக கட்டுப்பாடுனா இடி வந்து சென்ட்ரல் கட்டுப்பாடா?
அமலாக்கத்துறை பாஜக வேற, பாஜக வேறு, அமலாக்கத்துறை வேறு. அமலாக்கத்துறை தனி டிபார்ட்மெண்ட். உங்க மேல குற்றம் இல்லைன்றதை நிரூபணம் பண்ணுங்க. ஏன்
எலெக்ஷன் டைம்ல வேணும்னே மக்கள் கிட்ட இதை வந்து லைக் ப்ரொபகண்டா பண்றதுக்காக, ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக தான் சும்மா இடி எல்லாம் விடுறாங்க.
கனிமொழி ஏங்க முன்ன பயமுறுத்தி எங்களுக்கு என்னங்க கிடைக்க போகுது?
ஓட்டு கிடைக்குங்க,
பாஜகவை எதிர் இடி விட்டா வந்து பாஜக ஓட்டு போட்டுருவாங்களா? அப்ப நாங்க எல்லா எம்எல்ஏ வீட்டுக்கு அனுப்புவோமே.
போடுவாங்க.
இடி போச்சுன்னா என் பாஜக ஓட்டு வருதுன்னா எல்லா வீட்டுக்கு இருக்குல்ல.
நீங்க அனுப்புவீங்கன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க தான் வச்சிருக்கீங்களா?
நாங்க ஏன் அனுப்பணும்? நீ வந்து குற்றம் பண்ணியிருக்கியா இல்லையான்ற நீதிமன்றம். இப்ப செந்தில் பாலாஜி மீது ஒரு வழக்கு இருக்கு, அவர் நீதிமன்றத்தின் மூலியமா நீங்களே சொன்னீங்க. இப்ப நீதிமன்றத்துல நான் வெயிட் பண்றோம், குற்றமற்றவன் நிரூபிச்சு வரட்டும்.
ஆமா,
அவர் என்ன சர்ஜரி பண்ணுன்றாங்கிறதே இது வரைக்கும் மர்மமா தான் இருக்கு. சென்னை மேயர் பிரியா எவ்வளோ ஒரு மரியாதையான ஒரு பதவி, ஃபுட்போர்டில் தொங்க விட்ட கட்சி தானே அது. நாங்களா சொன்னோம்? ஸ்டாலின் அவரோட சொந்த தொகுதியில மழை விடிய விடிய பெஞ்சு தண்ணி நிற்கும் போது முதலமைச்சர் அவரும் களத்துக்கே போகல. சேகர் பாபு ஒரு போய் களத்துல நின்று என்ன நம்மகிட்ட ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு? முதலமைச்சர் வந்து நைட்டெல்லாம் தூங்கல, எங்களோட ஃபோனில் தொடர்பு கொண்டுகிட்டே இருந்தார், எங்களுக்கெல்லாம் சிக்னல் கிடைக்கல, உங்களுக்கு மட்டும் எப்படி சிக்னல் கிடைச்சிச்சு?
அவங்க ஏரியால சிக்னல் இருந்துருக்கும்.
அதான் நமக்கெல்லாம் கிடைக்கல, அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிச்சு. அவர் மட்டுமா தூங்கல, நம்மளும் தானே தூங்கல. உங்களுக்கு வந்து கொள்ளையடிச்ச பணத்துக்கு எவன் ரைடு விட்டுருவானோன்ற பயத்துல நீங்க தூங்கல. நாங்க கொசு கடியிலையும் தண்ணி இல்லாம வீட்டுக்குள்ள தண்ணி வந்தும் பாருங்க. ஒண்ணு இந்த திமுக ஆட்சியில மழையே வராம சாவாங்க. இப்ப தண்ணியால சாவுறோம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தண்ணியை டாஸ்மாக்கை திறந்து அதுல சாவுறோம். ஏன் திமுகவில் ஏங்க டாஸ்மாக்கை நிரந்தரமா மூடவே முடியாது.
பாஜக வந்தா மட்டும் டாஸ்மாக மூடிடுவாங்களா?
அதுக்கு மாற்று வழி ஏற்பாடு பண்ணுங்க. 24 நேரம் கிடைக்குது இப்ப டாஸ்மார்க், 24 நேரம் சாராயம் கிடைக்குது. கஞ்சா யாரோட ஆட்சியில் அதிகமாகுது? அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது டாஸ்மார்க்கோட வருமானம் எவ்வளவு, திமுக வருமானம் எவ்வளவு? திமுக நல்ல கட்சி, சிறப்பான கட்சி, மாற்று கருத்தே கிடையாது. திமுக எல்லா துறையிலையும் வெள்ளை அறிக்கை கொடுப்பதற்கு தயாரா?
கோயிலில் எவ்வளோ வருமானம் வருதுன்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரா? ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? எங்க அறநிலையத்துறை அமைச்சராக இருந்துட்டு சனாதன மாநாட்டில் போய் பங்கெடுத்துக்கிறார் அமைச்சர். அவர் போய் என்னங்க சொல்றது?
அவங்க ஐடியாலஜி அதுதான்.
சஷ்டிக்கு வந்துட்டு சஷ்டிக்கு திருச்செந்தூர் டிக்கெட்டில் 50 ரூபா டிக்கெட்டு வந்து 2000 ரூபாய், 100 ரூபாய் டிக்கெட்டு 3000 ரூபாய். ஏன் பணத்துக்கு மட்டும் எங்களோட இந்து மதம் வேணும், இந்து கோயில் வேணும், ஓட்டுக்கு மட்டும் நாங்கள் வேண்டாமா? ஓட்டு வாங்கும்போது வந்து கையில் விழுகிறீங்க, காலில் விழுகிறீங்க, எங்கள் வீட்டு தண்ணியை குடிக்கிறீங்க, பிள்ளைய தூக்கி குளிப்பாட்டுறது என்ன, துணி விட்டா துணி துவச்சு காய போட்டு சமைச்சு வச்சுட்டு போயிடுவாங்க அந்த சமயத்தில். அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அப்புறம் எங்களோட பண்டிகைக்கு ஏன் வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அது மக்களுக்கு பல வருஷமாவே தெரியுமே இப்படிதான் இருக்காங்க திமுக அப்படின்றது.
ஏங்க உங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு விஷயம்னா, திமுக நிறைய நிர்வாகிகள் தான் வந்து கோயிலே வச்சு நடத்துறது. அவங்களுக்குலாம் சூடு சொரணை இல்லை. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? இப்போ என்ன ஒருத்தவங்க பேசினா எனக்கு கோவம் வரும், நான் திருப்பி கேள்வி கேட்பேன். அவங்களுக்கு வரமாட்டேங்குது. நாங்கள் நம்ம என்ன பண்ணுறது? ஆனால் இன்னைக்கு வந்து களம் மாறி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் போகிற இடம்லாம் ஒரு கூட்டம் வருது. அறிவாலயத்தை தேடி போக வேண்டிய மக்கள் கமலாலயத்தை தேடி வர்றாங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாஜக நிர்வாகி வந்து உடனே பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் மாற்றம் தானே?
இப்போ கமல் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது அவரோட அந்த ப்ரொமோவே, எலெக்ஷன் ப்ரொமோவே என்ன காட்டினாங்க அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் பேசுற ஒரு இதுக்கு வந்து அவரோட டார்ச் எடுத்த உடச்சு அந்த மாதிரி தான் அந்த ஆடே இருந்தது. அவர் வந்ததும் கரப்ஷன் எதிர்த்து டிஎம்கே எதிர்த்து தான் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க கட்சியில வந்து அவர் வந்து அந்த கட்சிக்கு போய் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காங்கிரஸுடைய சின்னத்துல தான் அவர் போட்டியிடுவாரு எம்பி எலெக்ஷனுக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இங்க இருந்து அங்க ஒரு சாய்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கமல் அவர்களுக்கு ஒரு பெரும் மரியாதை இருந்த ஒரு மனுஷர் தான் அவர். அவர் பொலிட்டிக்ஸ்ல வரும்போதும் அது இருந்தது. இந்த கட்சி மாற்றம் அப்படின்றது அவருக்கு ஒருவேளை அந்த இடம் புனிதமா தெரிஞ்சிடுச்சா இப்போ?
இல்லை, இப்போ எனக்கு ஒரு கோயில் பிடிக்கும், ஒரு தெய்வம் பிடிக்கும். உங்களுக்கு ஒரு கோயில் பிடிக்கும், ஒரு தெய்வம் பிடிக்கும். ஊழல்வாதிகளுக்கு எப்போவுமே பாஜகவை பிடிக்காது.
கமல் அரசியலுக்கே வரலையேங்க, அதுக்குள்ள ஊழல்.
ஊழல் பண்ணுறவங்களுக்கு யார் அரசியலுக்கு வரல?
அவர் எந்த போஸ்ட்லயுமே இல்லையேங்க, பெரிய போஸ்ட்ல.
கமல் கட்சி ஆரம்பிச்சாரா இல்லையா? கமல் போட்டி போட்டாரா இல்லையா?
அதுக்குள்ள எப்படி ஊழல் பண்ண முடியும்?
ஏன் ஊழல்வாதிகளுக்கு பிடிக்காதுன்னு தான் சொன்னேன். கமல் ஊழல்வாதின்னு சொல்லவே இல்லையே. பிக் பாஸ்லேயே அவரால் நியாயம் கொடுக்க முடியல. பிக் பாஸ் அவர் உண்மையாக இருந்தால் மாயாவை எப்போயோ வெளியே அனுப்பிச்சிருப்பாரு. அப்புறம் மக்களுக்கு எப்படி நீதி கொடுப்பாரு? மக்கள் நீதி மையம்ன்ற பேர் யாரோடது? அவர் யார்கிட்ட இருந்து வாங்கினார் அதை? கமல்ஹாசன் அண்ணாமலை வேற வேற. கமல் வேற, அண்ணாமலை வேற. அண்ணாமலை மக்களின் தலைவர், கமல்ஹாசன் அந்த இடத்துல லிஸ்ட்லேயே கிடையாது. உதயநிதியும் அதே தான். உதயநிதியும் அண்ணாமலையான மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்க? இளைஞர்கள் யார் பக்கம் நிற்கிறாங்க? குவாட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்தாதாங்க திமுக கூட்டம் வரும். பாஜகவுக்கு அது தேவையே இல்லை. நாட்டை நேசிக்கிறவனும் நல்ல ஆட்சி அமையணும்னு நினைக்கிறதுங்க தான் பாஜக பின்னாடி, அண்ணாமலை அவர்கள் பின்னாடி நிற்கிறாங்க. அண்ணாமலை எதிர்த்து போட்டி போடுங்க, அரசியல் பண்ணுங்க. ஏன் பயப்படுறீங்க அண்ணாமலையை கண்டாலே? ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றம் நடந்தோடனே ஏன் நீங்கள் வந்து தப்புக்கு தண்டனை கொடுக்கணும் முன்னாடி வரமாட்டேன்றீங்க? பாஜக நிர்வாகி ஒரு ட்வீட் போட்டால் உடனே கைது. நாங்கள் என்ன கொலை குற்றம் பண்ணிட்டோமா?
எங்களோட பாஜக நிர்வாகி எத்தனை பேர் அந்த மாதிரி கைது பண்ணிருக்கீங்க? அமர் பிரசாத் அண்ணன் உட்பட, கட்டரும்போய் உட்பட எத்தனை பேர் அந்த மாதிரி தூக்கி நீங்க உள்ள வச்சிருக்கீங்க? திமுகல வந்து ஒரு அநீதி நடந்திருக்கு, அதுக்கு ஏன் எதுவுமே இந்த வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல? இப்பதான் எஃப்ஐஆரே பதிவு பண்றீங்க. அப்ப நாங்க ஒவ்வொன்றுக்கும் போராடி போராடி உங்கள்கிட்ட நீதிக்காக நாங்க போராடுறதே இதை பொழப்பா வச்சிருக்கோம். திமுக எப்படியா நல்லா ஆட்சி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. திருப்பி நாங்க மக்கள் வந்து எப்படி ஓட்டு போட்டு திமுக தேர்ந்தெடுப்பாங்க? எனக்குமே அது புரியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. என்ன சொல்லி திமுக நிர்வாகி போய் திருப்பி ஓட்டு கேட்பாங்க? கனிமொழி அக்கா புயல்ல பாதிக்கப்பட்டவங்களை சுத்தி வரும்போது ஜீப்ல இருந்து ஒரு பன் எடுத்து கொடுத்தாங்க ஒரு பையனுக்கு. பார்த்தோம், ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். பின்னாடி இருந்து ஒரு 10 ரூபா பண்ணு வாங்கி தரது எல்லாராலையுமே முடியும். களத்துல நிற்க வேண்டிய கனிமொழி அக்கா களத்தில் கருணாநிதி மகள் அப்படின்னு போட்டு பண்ணு தான் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல களம் இறங்கி களத்துல வேலை செஞ்சது எங்களோட பாஜக இளைஞரணி தான். மறுக்கவே முடியாத உண்மை அது. இன்னைக்கு மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, ஒரு இடத்துக்கு அண்ணாமலை போறாருன்னா மனுவோட மக்கள் வந்து அங்க நிக்கிறாங்க. அது பாஜக கிடைத்த வெற்றி தானே இது. ஒரே நாள் ஆட்சி மாற்றம் நடக்காது, ஆனா அந்த படிக்கட்டுக்குள்ள நாங்க முன்னேறி போயிட்டு தானே இருக்கோம். இதை நீங்க ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். உதயநிதி அவர்கள்ட்ட நாங்க நேருக்கு நேரா சவால் விடுறோம். நீட் முதல் கையெழுத்து நீட்டு ரத்து, கரெக்டா அவங்க கொடுத்த வாக்குறுதியில. ஏன் முடியல, உன்னால முடியலன்ட்டு நீங்க பசங்க கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு இருக்க, கேட்டா 85 லட்சம் கையெழுத்துன்னு. நாங்க 1,85,00,000 கையெழுத்து வாங்கி தரோம் நீட்டு வேணும்னு. என்ன பண்ணுவாங்க?